Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி நோம்பு திறந்தோடனே சில்லுன்னு சாப்பிட்ற மாதிரி rose milk sarbath தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 5 கிராம் அளவுக்கு கடல் பாசியை ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ ஊற வச்ச கடல் பாசியில் அரை லிட்டர் தண்ணி சேர்த்து நல்லா காய்ச்சிக்கலாம். ரெண்டு விதமான ஜெல்லி செய்ய போகிறேன், ரெண்டு கலரில். அதுக்காக இந்த கடல் பாசி காய்ச்சிக்கிறேன். இப்போ கடல் பாசி நல்லா கரைஞ்சிருச்சு. இதுக்கு தேவையான சர்க்கரை நம்ம சேர்த்துடலாம். 150 கிராம் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ சர்க்கரையும் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இன்னொரு தட்டில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சர்க்கரை கரைஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு பிளேட்டில் சேர்த்துக்கோங்க, நம்ம ரெண்டு கலர் செய்கிறதுக்காக. இப்போ இது மேலே நொர நொறையாக இருக்கிற கட்டியெல்லாம் நம்ம எடுத்து விட்டுடலாம். ஒரு பிளேட்டில் வந்துட்டு நான் ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்க்க போகிறேன். ஒன்று வந்து ப்ளைனாக ஒயிட் கலர்லேயே வச்சுக்க போகிறேன். இதில் ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்த்துட்டு நல்லா ரெண்டையுமே ஆற விட்டு செட் பண்ண வச்சுருங்க. இப்போது ரோஸ் மில்க் காய்ச்சறதுக்கு நம்ம பால் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து 3/4 லிட்டர் பாலில் 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா காய்ச்சி எடுத்துருக்கேன். நல்லா பால் வந்து பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா பொங்க பொங்க காய்ச்சிக்கோங்க. இப்போ இதிலே இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவைன்னு சேர்த்துக்கோங்க. நல்லா பால் காய்ச்சினதுக்கப்புறம் இதை நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில், எந்த பாத்திரத்தில் ரோஸ் மில்க் கலக்க போகிறோமோ அதில் ஊற்றிட்டு நம்ம ஆற விட்டுறலாம். இப்போ நம்ம காய்ச்சி வச்சிருந்த ஜெல்லி வந்து செட் ஆகிடுச்சு. நீங்கள் சின்ன சின்ன பீஸாக இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரோஸ் மில்கில் இந்த ரோஸ் கலர் மட்டும்தான் நான் சேர்க்க போகிறேன். அதனால் இதை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு குட்டி குட்டியாக வேணுமா எப்படி வேணுன்ற மாதிரிக்கு பீஸ் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா செட் ஆகிடுச்சுன்னா இது போல் நல்லா ஜெல்லி மாதிரி வரும். பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இதை நம்ம ரோஸ் மில்கில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த ஒயிட் கலர் செஞ்சு வச்சுருந்தேன் இல்லையா, அதே நம்ம பீஸ் போட்டு கட் பண்ணிக்கலாம். அது வேணும்னாலும் இது கூட நீங்கள் கலந்துக்கோங்க. இல்லைன்னா தனியாக அதை டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணால் நம்ம இன்னொரு நாள் வச்சுக்கலாம். ஸோ தினமும் காய்ச்சி செட் பண்ண முடியாதுன்னு இன்றைக்கி நான் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை தனியாக ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இன்னொரு ரெசிபி செய்யும்போது அதில் சேர்த்துக்கலாம். அந்த நவாப் லைசன்ஸ்லாம் செய்யும்போது இந்த ஒயிட் கலர் சேர்த்தா நல்லாயிருக்கும். அதனால் இதை நான் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இதை டப்பாவில் போட்டு வச்சுருங்க. இப்போது நம்ம காய்ச்சி வச்ச பால் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம சர்பத் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட வந்து ரோஸ் சிரப்பு வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுன்றதை பார்த்து சேர்த்துக்கோங்க. இது கூட பாதாம் பிசின் ஊற வச்சுருக்கேன். அந்த பாதாம் பிசின் இது கூட சேர்த்துடலாம். ரோஸ் மில்கில் பாதாம் பிசின்ஸ் நிறையா கலந்து பாருங்கள், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட சப்ஜா விதை வந்து ஊற வச்சு சேர்க்கணும். நான் வந்து ஊற வைக்கிறதுக்கு மறந்துட்டேன், அதனால் ஊற வச்சுருக்கிறேன். நோன்பு திறக்கும்போது இது கூட நான் மிக்ஸ் பண்ணிக்குவேன். சப்ஜா விதையும் சியா விதையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஜெல்லியும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே சாப்பிட்றதாலும் சாப்பிட்லாம். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு எடுக்கிறதா எடுக்கலாம். நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நோன்பு திறக்கும்போது எடுக்க போகிறேன்.
இப்போ நோன்பு திறக்கிறதுக்கு நேரம் ஆகிடுச்சு. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்ச ரோஸ் மில்க்குமே நமக்கு சில்லுன்னு ரெடியாக இருக்குது. நான் ஊற வச்ச சீயா விதை, சப்ஜா விதை இது எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ டம்ளரில் ஊற்றிட்டு நம்ம நோன்பு திறக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிட்ற மாதிரி சில்லுன்னு சூப்பரான டேஸ்ட்டில் வீட்டிலையே rose milk sarbath எப்படி செய்கிறத நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக இஃப்தாருக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. இன்னும் இது போல் இஃப்தார் ரெசிபி நிறையா பார்க்கணுன்னா நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.